உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன ரிஷபராசி நேயர்களே, ராசியின் பலவீனங்கள். ஒவ்வொரு ராசிக்கும் பலமும் இருக்கும், பலவீனங்களும் இருக்கும். உங்களுடைய ராசியினுடைய பலவீனங்கள் என்ன? கிருத்திகை நட்சத்திரமாக இருக்கட்டும், நீங்கள் ரோகிணியாக இருக்கட்டும், மிருகசீரிடமாக இருக்கட்டும், ஆணாக இருக்கட்டும், பெண்ணாக இருக்கட்டும், புகழ்ச்சியை கண்டு மயங்காதீர்கள். அதுதான் உங்களுடைய பலவீனம். பார்க்கறதுக்கு நல்ல ஸ்மார்ட்டா இருப்பாங்க ரிஷபராசி, நல்ல ஹைஜாண்டிக்கலா இருப்பாங்க. அவங்கள பார்த்த உடனேயே சில சிலர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தோற்றத்தை கண்டு நீங்க ரொம்ப நல்லா இருக்கீங்க, அழகா இருக்கீங்க, ஸ்மார்ட்டா இருக்கீங்க, இதெல்லாம் இந்த மாதிரி புகழ்ந்து கடைசியில் உங்களுக்கு தான் நஷ்டம். அது எப்படியாவது உங்களிடம் காரியத்தை சாதித்து கொண்டு விடுவார்கள். அதனால எப்பொழுதுமே ரிஷபராசிக்காரர்கள் புகழ்ச்சிக்கு சொந்தக்காரர்கள் தான். ஆனால் நீங்கள் நீங்கள் புகழத்தக்க செயல்கள் எல்லாம் செய்யக்கூடியவர்கள் தான். ஆனால் அந்த புகழுக்கு அடிக்ட் ஆயிட ஆயிட்டீங்கன்னா உங்களால ஆதாயங்கள் அடைய போவது எதிராளிகள் தானே. அதே மாதிரி உங்களுடைய சோம்பல் தனம் அது ஒரு மிகப்பெரிய பலவீனங்கள். நீங்கள் நினைத்தால் எதையும் வெற்றிகரமாக அற்புதமாக சாதிக்க முடியும். உங்களுடைய அன்னைக்கு ரிஷபராசிக்காரர் சென்னையிலிருந்து கூப்பிடுறாரு, சிரிச்சுக்கிட்டே ஃபோன் பண்றாரு. என்னப்பா அது என்ன அதுன்னு கேட்டா, சார் இந்த ரிஷபராசிக்கு சொன்னீங்க இல்லையா, ஆமா இதை செய்யாதீங்க முதல்ல அப்படின்னு. அதுல சோம்பல் சோம்பேறித்தனத்தை பண்ணி தான் சார் நான் எல்லாத்தையும் இழந்தேன். நிறைய நஷ்டங்கள் ஆனது காரணமே என்னுடைய சோம்பேறித்தனம். அதே மாதிரி அலட்சியம், ஒரு விஷயத்தை வந்து அலட்சியப்படுத்துறது. நாம வந்து ரிஸ்க் எடுத்து ரிஸ்க் எடுத்து செஞ்சு வெற்றி பெறக்கூடியவர் நீங்க தான். ஆனால் அலட்சியமே உங்களை பல ரிஸ்குகளை எடுக்க விடாமல் தடுத்து விடுகிறது. உங்களுடைய சோம்பல் தனம், சோம்பேறித்தனம். எத்தனையோ ரிஷபராசி ஆறு மணிக்கு முன்னாடி எழுந்தவர்கள் எல்லாம் வாழ்க்கையில மிகப்பெரிய உன்னதமான வெற்றியை அடைஞ்சிருக்கிறாங்க. ஒன்பது மணி வரைக்கும் தூங்கிட்டு இருக்கிறவங்க நிறைய பேர் தோல்வியை தான் தெரிவிக்கிறாங்க. அதனால சோம்பலை கைவிடுங்கள். அதே மாதிரி புகழ்ச்சிக்கு அடிமையாகாதீர்கள். அதற்கடுத்தது, எதை கண்டாலும் உங்களுடைய பலவீனம் என்றால் யாராவது ஒருத்தவங்க ஒரு விஷயத்தை மிகைப்படுத்தி பேசிட்டாங்கன்னா உடனே நம்பிடுறது. வாங்க இதை வாங்கிக்கங்க, இது ரொம்ப அற்புதமான பொருள், ஓ அப்படியா. எதையும் ஆழ்ந்து யோசித்து நன்கு தீர விசாரித்து அதன் பிறகு ஒரு விஷயத்தில் முதலீடு செய்வதோ அதே மாதிரி ஒரு பொருளை வாங்குவதோ உங்களுக்கு வெற்றிக்கு உண்டான வழியாகும். நீங்கள் உங்களுடைய நண்பர்கள் சொல்கிறார்களே என்பதற்காக அவருக்காகவே அந்த பொருளை வாங்கி கடைசியில் அது பார்த்தீங்கன்னா டூப்ளிகேட், வேஸ்ட், மணி வேஸ்ட், இப்படியெல்லாம் நிறைய உங்களுக்கு அந்த பலவீனங்கள் வந்து எதையும் ஆழ்ந்து கவனிக்காமல் செய்வது மிகப்பெரிய பலவீனம். அதற்கு அடுத்தது எது ரிஷபராசியினுடைய பலவீனங்கள் என்பது வெளிப்படையான பேச்சு. நீங்க யார்கிட்டையும் பேசும்பொழுது வெளிப்படையான உண்மையான உங்களுடைய குடும்ப ரகசியங்களை, குடும்ப விஷயங்களை எல்லாம் வெளிப்படைத்தன்மையாக எல்லாரிடம் பேசுவது ஒரு பலவீனம். அது மாதிரி பே பேசுனீங்கன்னா அது தேவையில்லாமல் நம்மளுடைய குடும்ப அந்தரங்க விஷயங்களை அடுத்தவர் அறிந்து கொண்டு நம்மளை பலவீனமாக்க பார்ப்பார்கள். அடுத்தது எது உங்களுடைய பலவீனம்? கண்டவுடன் காதல், கொண்டவுடன் மோகம்னு சொல்லுவார்களே, எதையுமே உடனே முடிவெடுக்காதீர்கள், தள்ளி போடுங்கள், பொறுமையாக யோசிங்கள், அவசரப்படாதீர்கள். எருதொரு மாறேல் என்ற ஒரு பழமொழிக்கு சொந்தக்காரராகி நீங்கள் எப்போதுமே உங்களுக்கு ஒரு ஒரு ரூட் கிடைச்சிருச்சுன்னா அதுல அப்படியே ஸ்ட்ரைட்டா கொஞ்சம் கூட திரும்பியே பார்க்காம நேரா போயிடுறீங்க. அந்த நேரா போகும்பொழுது நம்ம கிடைச்ச வாய்ப்புகளை பயன்படுத்தி பல இடங்களில் இது இந்த சைடு அந்த சைடு பார்த்து கொஞ்சம் யூகித்து யோசித்து நமக்கு தேவையான விஷயங்கள் எல்லாம் அங்கே கேகர் பண்றது நல்லது. ஒரு டூரே போறோம், நம்ம இலக்கை நோக்கியே போயிட்டு இருக்கக்கூடாது. அந்த போற வழியில வேற என்னென்னலாம் இருக்கு, என்னென்னலாம் நம்ம வந்து ரசிக்க வேண்டிய இடங்கள் இருக்கிறது, இதையெல்லாம் பார்த்து கவனித்து அதெல்லாம் நம்ம வந்து ஒரு நோட்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா அடுத்த முறை அங்கே போறதற்கு உண்டு ஒரு நல்ல ஒரு வாய்ப்புகள். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அடுத்த முறை அங்கே செல்வதற்கு நிறைய இடங்களை கேகர் பண்ணி வச்சுக்கலாம், ஸ்டோர் பண்ணிக்கலாம். ரிஷப ராசியினுடைய பலவீனங்கள் அடுத்ததாக பார்க்க போனால் நிறைய இருக்கிறது. இதையெல்லாம் நம்ம ஒவ்வொரு பார்ட் ஒரு அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் வீடியோவாக நாம் விரைவில் பார்ப்போம். அடுத்தது வெற்றிக்கான காரணங்கள் என்ன அப்படிங்கிற நிகழ்ச்சியில நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம். என்றும் உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக. நன்றி, வணக்கம்.